ராமநாதபுரத்தில் புதிய மிஸ்ஸி அசோசியேட்ஸ் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. ராமநாதபுரம் RR Sethupathi நகரில் மிஸ்ஸி அசோசியேட்ஸ் நிறுவனத்தின் புதிய அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. மிஸ்ஸி அசோசியேட்ஸின் நிர்வாக இயக்குனர் பொறியாளர் காதர் மீரான் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் வருகை தந்த விருந்தினர்களை மிஸ்ஸி அசோசியேட்ஸ் குடும்பத்தினர்கள் மற்றும் உறவினர்கள் வரவேற்றனர். இதில் National Grand Mufti of Australia நிறுவனர் அல்கலம் கல்விக் குழுமம் ஷேக் அப்துல் குத்தூஸ் அஸ்காரி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய கட்டிடங்களை திறந்து வைத்து உலக நன்மைக்காக பாத்தியா ஓதினார். இதில் மலேசியா வாணி முஸ்லிம் ஜமாத் தலைவர் ஹாஜி ஆ நசார் கான், மலேசியா தொழிலதிபர் ஆ தினூர் கான் உள்ளிட்ட மலேசியா கோப்பத்தா குரூப் நிறுவனர் தலைவர் டத்தோ ஹாஜி முகமது இப்ராஹிம், மலேசியா பனைக்குளம் சங்க தலைவர் டாக்டர் அன்வர் உசைன், செய்யத்தம்மாள் மேல்நிலைப்பள்ளி தொழிற்கல்வி ஆசிரியர் சம்சு நாசர், மருத்துவ லெபார்டரி டெக்னீஷியன் ஓய்வு அப்துல் சுபான், சித்தார்கோட்டை முகமதிய பள்ளிகள் தலைவர் முகமது ஷாஜஹான், பொதுப்பணித்துறை தலைமை நிர்வாக பொறியாளர் நாகராஜன் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் ரிப்பன் வெட்டி புதிய கட்டிடங்களை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினர். வருகை தந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்களுக்கு மிஸ்ஸி அசோசியேட்ஸ் நிர்வாக இயக்குனர் காதர் மீரான் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்தார்.
Smile please, smile. Okay.
Cut பண்ணுங்க.
மிசி அசோசியேட்ஸின் புது அலுவலக திறப்பு விழா இனிதே நடைபெற்றது.
That Misi Association Extended, is expanding and opening. Sallallahu Alaihi Wasallam was himself a businessman. When he was 15 years old, he was going for business with his grandfather and his uncle Abdul Muttalib. They were doing business in Sham, in Syria. And he declared, وَإِنَّ فِي التِّجَارَةِ لَبَرَكَةً. In commerce you have a blessing. In this special occasion of extension of the business, Misi Association, we all pray Allah subhanahu wa ta'ala bless the occasion, bless the Misi Association, Allah give him barakah and rahmah inshallah. So shall we make dua inshallah? Ameen. Allahumma salli ala Sayyidina Muhammadin wa ala ali Sayyidina Muhammadin wa barik wa sallim. Allahumma asli fiha ma'ashuna wa akhiratana allati ilayha ma'aduna waj'al al-hayat.
மேலும் மேலும் பல வளர்ச்சிகளை கண்டு இதுபோல இன்னும் பல தொழில் நிறுவனங்களை உற்பத்தி பண்ணி பெரும் வெற்றி பெற எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் துஆ செய்கிறோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Muhammadin wa ala alihi wa ashabihi ajma'in. Subhana rabbika rabbil izzati amma yasifun wa salamun alal mursalin walhamdulillahi rabbil alamin.
என்னுடைய நிறுவனத்தின் சார்பாகவும் குடும்பத்தின் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கு. அவசியம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும் இன்ஷா அல்லாஹ். டீ ஏற்பாடு பண்ணியிருக்கு, சாப்பிடணும். சாப்பாடு பக்கத்தில் எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், சாப்பிட்டுட்டு தான் போகணும் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய வருகை எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது இன்ஷா அல்லாஹ். துவா செய்வோம். எல்லாரும் ஆஃபீஸை மேலே சுற்றி பார்த்துட்டு உள்ளே எல்லாம் பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து அவசியம் எல்லாரும் உணவருந்திட்டு செல்லணும்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.